நீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து சுவாமி அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் சுக்கரனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உச்சம் பெறக்கூடிய சுக்கரன் ராகுவுடன் கூட்டணி அமைத்து விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது பார்த்துட்டு முழு பதிவு ஸ்கிப் பண்ணாமல் எல்லாமே பாருங்கள் முழுவதுமாக இந்த வீடியோவை பாருங்கள் ஒரு ஒருத்தருக்கு வந்து சுக்கரன் நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா சுகபோக வாழ்க்கை அப்படின்னா லக்ஸுரியஸ் லைஃப் கிடைக்கும் நம்ம எல்லா மனிதர்களுக்கும் என்னென்னா நம்ம ஆன்மா நம்ம ஆத்மா வந்து எதை நோக்கி பயணிக்கும் அப்படின்னா இன்பத்தை நோக்கி தான் பயன்படுத்தும் எல்லாமே என்ன நினைப்போம் சந்தோஷமாக இருக்கணும் ஜாலியாக இருக்கணும் நம்ம பாட் நம்ம பணம் வந்து தாளாரமாக வரணும் அப்படின்னா இருந்தால் எப்படி இருக்கும் சந்தோஷமாக இருக்கும்ல அது வந்து சுக்கரன் தான் காரகத்துவம் சுக்கரன் தான் கொடுப்பார் அதிகமாக ஒருத்தருக்கு வந்து சுக்கரன் கொடுத்துட்டாருன்னா அவங்க மாதிரி ஒரு சுகபோக வாழ்க்கை யாராலையுமே வாழ முடியாது அந்த மாதிரி சுக்கரன் தன்னுடைய சுக்கர திசையிலையோ சுக்கர புத்தியிலையோ இந்த மாதிரி சுக்கர பெயர்ச்சிலேயோ இல்லை சுக்கரனுடைய அந்தரத்துலேயோ ஒருத்தருக்கு கம்ஃபர்டபுளான லைஃபை கொடுக்கும் தாளார பண வரவு மகிழ்ச்சியான வாழ்க்கை காதல் காமம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நிறைந்த ஒரு சுக்கரனாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த சுக்கரன் கலத்திரக்காரகன் அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு கூடிய காரகத்துவமும் சுக்கரனிடமே இருக்குது சுகபோகங்களுடைய அதிபதி சுக்கரன் ஒருத்தருக்கு கெட்டு போச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகிறதே ரொம்ப சிரமம் ஆனாலும் ஒழுங்காக வாழ்வாங்களான்னா அதுவும் கொஞ்சம் சங்கடம் தான் அப்படிங்கும் போது கலத்திரக்காரகன் நல்ல ஒரு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கரன் உங்களுக்கு கெட்டு போயிடக்கூடாது மீனராசியில் உச்சம் உச்சம் பெறும் சுக்கரன் ராகுடன் இணைவதுதான் சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லலாம் மீனராசியோட உச்சம் பெறக்கூடிய சுக்கரன் வந்து ராகுவுடன் பயணிக்க போகிறார் அந்த சிறப்பு அம்சம் தான் இப்போ இந்த காலகட்டத்தில் பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு மீனராசியில் பயணம் செய்யும் ராகுவுடன் உச்சம் பெறும் சுக்கரன் இணைவது சில ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகத்தையே கொடுக்க போகிறது கோடீஸ்வர யோகம்லாம் வேண்டாங்க எனக்கு வரவு செலவுலாம் நல்லா இருக்குமா அது மட்டும் இருந்தால் கூட போதும் அப்படின்னா சில பேருக்கு அசையும் சொத்து அசையா சொத்தின் மூலியமாக கோடீஸ்வர யோகத்தையே கொடுக்கும் சில பேர் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு முதல்ல வாங்கி போட்டிருப்பாங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வந்திருக்கும் அதுதான் ஐம்பது லட்சம் வாங்கி போட்டவங்களும் இன்றைக்கி ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு மேலே வேல்யூஷன் வந்திருக்கும் இதுவும் ஒரு கோடீஸ்வர யோகம் தான் அது மாதிரி சில ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் இந்த லாட்ரி ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற துறையிலையோ இல்லை ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு பணமலை அப்படிங்கிறது நினைய போகிறது அது யார் யாருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது இருக்குது இந்த ஷேர் மார்க்கெட் லாட்ரிங்கிறதெல்லாம் அவங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்க்க வேண்டும் அது பார்த்த பிறகு தான் நீங்கள் முடிவு எடுக்கணும் ஷேர் மார்க்கெட் போகணுமா அப்புறம் லாட்ரி டிக்கெட்டு இந்த விபரீத ராஜயோகம்லாம் இருக்குன்னு இந்த விபரீத ராஜயோகம் யார் மூலியமாவது பணம் வருமோனால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பணம் வரும் சுக்கரன் பயிற்சி ஆகும்போது நல்ல இடத்துல சுக்கரன் உங்களுக்கு இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு மிகையான பண வரவு அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டம் யாரோடைய சொத்தம் உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும் அந்த மாதிரி யோகமெல்லாம் சுக்கரன் மட்டும்தான் கொடுப்பார் சில பேருக்கு வந்து அது மாதிரிலாம் நிறைய யோகங்கள் அடிச்சிருக்கு சில பேருக்கு புதையல் கிடைச்சிருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுக்ரன் தான் காரகத்துவம் அப்போ அதுக்கு சுக்கரனுக்கு அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் வந்து ஜாதகத்துல இருக்கு ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில அனுபவிக்க பிறந்திருக்காங்க அப்படின்னா சுக்கரன் நல்ல இடத்துல இருந்தா பிறகு பிறந்திருக்காருன்னு அர்த்தம் அதே மாதிரி ஏழாம் இடத்துல இருந்து உங்களை எங்க இந்த சுக்கரன் வந்து உங்க ஜாதகத்துல உங்களை லக்னத்தை பார்த்துட்டாருனாலே அவங்க ஒரு சுகபோக வாழ்க்கையில் வாழ்க்கையில லக்ஷுரியஸான லைஃபை கண்டிப்பா மீட் பண்ணியே ஆகணும் அவங்க வாழ்க்கையில் அந்த ஒரு தசாபூத்தி நல்லா ஒரு தசாபுத்தி வந்துச்சுன்னா சுகவாசின்னு சொல்லுவாங்க இல்லையா சுகவாசி அவங்களுக்கு என்னப்பா அவங்க பெரிய ஆடம்பரமான ஆளுங்க அதிகாரமிக்க ஆளுங்க ரொம்ப ச சந்தோஷமான இன்பக்கு தரக்கூடிய அவங்கள பார்த்தா பொறாமைப்படுற அளவுக்கு அவங்க லக்ஷூரியஸாக இருப்பாங்க அந்த மாதிரி லக்ஷூரியஸ் யாருக்கு கிடைக்குன்னா சுக்ரனுடைய பார்வையில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே அது மாதிரி சில கிரகங்களை சொல்லுவாங்க சூரியன் வந்து லீடர்ஷிப்பில் இருக்கும் அதே மாதிரி செவ்வாய் வந்து வீட்டு மனை அதிகாரம் இந்த பதவி அப்படிங்கிறதெல்லாம் இருந்தாலும் சுக்கரன் ஒருத்தருக்கு நல்லா இருந்துச்சுன்னா அவங்கள அவங்க வந்து ஒரு சுகபோக வாழ்க்கை இந்த ஒரு பாட்டிலே சூரிய வம்சத்தில் வர மாதிரி ஒரு பாட்டிலே வந்து முன்னேறக்கூடிய ஆளுங்கன்னா சுக்கரனுடைய தசையிலும் சுக்கரனுடைய புத்திலும் சுக்கரனுடைய அந்தரத்திலையும் இது மாதிரி சுக்கர பயிற்சியில் நல்ல இடத்துல போது திடீர் அதிர்ஷ்டம் பணவரவு வரவு அப்படிங்கிறது டெஃபினட்டாக இருக்கும் அப்படிப்பட்ட ஆட்கள் இந்த சுக்கர பயிற்சியை நீங்கள் முழுவதுமாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் அது உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போகிறது அப்படிங்கிறது விரிவாக பார்ப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஏன்னா தொடர்ந்து வர வீடியோஸை உங்களுக்கு அது கிடைக்கும் சீக்கிரமாக அந்த நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிக்கோங்க ஆ ஆன் பண்ணிவிட்டு உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் ஆடம்பரமான வாழ்க்கை வேணுமா சுகமான வாழ்க்கை வேணுமா செல்வத் அதிகமாக கொடுக்க வேணும் அன்பு அதிகமாக கிடைக்கணுமா இதெல்லாம் காரகத்துவம் உங்களுக்கு கண்டிப்பாக த சுக்ரனே கொடுப்பார் ஒரு ராஜா போல் ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது வந்து சுக்கரன் சுக்ரனை தான் இப்போ அதிகமாக நம்புகிறாங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஃபாஸ்ட்டாக முன்னேறணும் நிறையா ப சம்பாதிக்கணும் நல்லா இருக்கணும் நம்ம தான் டாப் மூஷனில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சுக்கரன் கை கொடுப்பார் அது மாதிரி இந்த இந்த நிலையில பாத்தீங்க அப்படின்னா மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நாலு முப்பத்தி ஒன்றுக்கு மீன ராசிக்கு சுக்கரன் மாறுறார் ஏப்ரல் இருபத்தி நாலு இரவு இருவதிமூணு ஒன்னு நாப்பத்தி நாலு வரை மீனத்தில் இருப்பார் ச சுக்கரன் இந்த சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் அவங்க அந்த அதிர்ஷ்டப்படக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத இப்போ முழு விவரமாக பார்க்கலாம் ராசிநாதன் சுக்கரன் ராசிக்கு பதினோராம் இடத்துல வருகின்ற லாபஸ்தானத்தில் உச்சம் பெறும் உச்சம் பெற்று பயணம் செய்ய போகிறார் அதனால் மனைவி வழியில் பணம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அதே மாதிரி உங்களுக்கு மனைவி வழியில் பணம் வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும் லாபஸ்தானத்தில் பயணம் செய்கிற சுக்கரன் உங்களுக்கு பல வழியில இருந்து பணம் வரக்கூடிய யோக பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும் விருந்து விசேஷம் அப்படிங்கிற ஃபங்க்ஷன்ஸ் நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க நிறைய பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுவாங்க உங்களுக்கு ட்ரீட்ஸ் நிறையா வரபோது வெகுமதிகள் கிடைக்க போகிறது உத்தியோகத்தில் சமூகத்தில் நல்ல மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த லாபத்தில் இருக்கும்போது இது வரைக்கும் உங்களுடைய தொழிலில் லாபமே கிடைக்கலன்றவங்களுக்கு இப்போ சிறு நல்ல ஒரு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும் புத்திர பாக்கியமே இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் புத்திர தோஷம் உள்ளவங்களுக்கு கூட இப்போ நிவர்த்தி கண்டிப்பாக நல்ல ஒரு பெண் குழந்தை கூட பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்தது இந்த ராசிக்காரங்களுக்கு இருக்கும் சில பேருக்கு இதெல்லாம் அதை அவாய்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க அந்த மாதிரிலாம் இல்லைங்க பெண்கிறவரே ஒரு மகாலட்சுமி தான் சுக்கரனுடைய காரகத்துவம் உள்ள ஒரு விஷயந்தான் அந்த பெண்ணானவள் அப்படி முத குழந்தையாக பிறக்கும் போது அது ஒரு மகாலட்சுமி தான் அந்த வீட்டுக்கு அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இந்த லாபத்தை அதிகரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசிக்காரங்களில் பயன்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லது வேலையே கிடைக்காதவங்களுக்கு இப்போ சூப்பரான வேலை கிடைக்கும் நல்ல டாப் மோஸ்ட் கீரில் நீங்கள் நம்ப வேறு லெவலில் முன்னேற போகிறீங்க மிகப்பெரிய யோக பலத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறது சமூகத்தில் இப்போது உங்களுடைய கண்ணோட்டமான பார்வை வந்து நல்லா மாறப்போகிறது கொண்டாட்ட போகிறீங்க அது கொண்டாட்டமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ராகுவுடன் சுக்கரன் இணைந்திருப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு மேக்னிஃபையர்னு சொல்லலாம் அதனால் உங்களுக்கு அதிகமான சுக்கரனுடைய காரகத்துவம் காதல் பண்ணிட்டுருக்கவங்களுக்கு நல்ல ஒரு அன்பான மனைவியோ அன்பான காதலியோ கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க ஆனால் மாற்று பாலினத்தின அதை விதத்து வேறு மாற்றுப்பாலினத்து தொடர்புகள் அந்த மாதிரி ஓப்பனாக சொல்ல ரிலேஷன்ஷிப்பை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள் பல பெண்கள் உங்களுக்கு மீது ஒரு சில விஷயங்கள் வந்து வரக்கூடிய கெட்ட பேர் வரக்கூடிய காலகட்டமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இதெல்லாம் தவிர்த்திங்கனாலே போதும் மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும் அதே மாதிரி உங்களுடைய எண்ணம் செயல் வீர் செயல் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப வீரியம் அதிகமாக இருக்கும் உங்களுடைய பூர்வ புண்ணியம் குலதெய்வ வழிபாடு அதெல்லாம் ரொம்ப கொ கொண்டாட்டமான முறையில் நீங்கள் செய்வீங்க கண்டிப்பாக நீங்களே எடுத்து பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு விசேஷமாக இருக்கும் கண்டிப்பாக உங்கள் இந்த ராசிக்காரங்க இந்த பதினோராம் இடத்தில் வருகின்ற சுக்கிரனானது மிகப்பெரிய பலத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறது பதினோராம் இடத்துக்கு சுக்கரன் வர்றது அவ்வளோ ஒன்றும் ராகுடன் சுக்கரன் வர்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான் வந்து ஒரு கிங் மேக்கர் ராகுடன் சுக்ரன் இருக்கிறதுனால தான் எம் எஸ் தோனியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு வருஷம் காலம் அவரை வந்து அசைக்கவே முடியல அது மாதிரி பதினோராம் இடத்துல இப்போ உங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கும் போது இப்போ நீங்கள் ஒரு கிங் மேக்கராக ஆவீங்க ஒரு கிங்காக ஒரு கேப்டன்ஷிப் மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவில் நீங்கள் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் போவீங்க அந்த மாதிரி விஷயம் வந்து பதினோராம் இடத்து லாபஸ்தானத்தை உச்ச பெறக்கூடிய அந்த இடத்துக்கு போகும்போது தான் உங்களுக்கு கிடைக்கும் இது ரிஷபராசிக்காரங்களுக்கு மிக கொண்டாட்டமான காலகட்டம்னு அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேத்துக்கு ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே ஆ தன்னை போல நமஞ்சிரும் அந்த மாதிரி காலகட்டம் இப்போது உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும் அதே மாதிரியே குலதெய்வ வழிபாடுகளில் நீங்கள் வந்து நீங்களே முன்னெடுத்து பண்ணுவீங்க நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டே வருவீங்க அதில் பார்த்தீங்க அப்படின்னா கர்மாவினைகளுக்கு தகுந்த அந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு புண்ணியங்கள் எல்லாம் இப்போ நல்லது தரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் எந்த தொழிலை செஞ்சுக்கிறாங்களோ அதில் நீங்கள் நம்பர் ஒன் ஆக போகிறீங்க அதுதான் இப்போ நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரங்க எதுக்குமே பயப்பட தேவையே இல்லை ஏன்னா நல்ல இடத்துல கிரகங்கள் எல்லாம் கிரகநிலைகள் இருப்பது அப்படிங்கிறது கூடுதலான சிறப்பு சந்தோஷத்தை கொடுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும் இன்ப வெள்ளத்தில் மிதக்கப் போகிறீர்கள் இதுதான் தான் நடக்கும் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடச்சி நல்ல ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் டெஃபனட்டாக நல்லாயிருக்கும் இந்த ரிஷபராசிக்காரங்கள் வழிபாடு பரிகாரங்களாக வெள்ளிக்கிழமைகளில் பாயசம் செஞ்சு மகாலட்சுமியை வழிபட்டு சிறு சிறு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அதே மாதிரி வைரத்தை அணிய முடிஞ்சால் சிறப்பு வெளியில் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது இல்லைங்க வைரலாம் எனக்கு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட இப்போ இல்லை அப்படின்னீங்கன்னா கற்கண்டு இருக்குது இல்லைங்களா டைமண்ட் கற்கண்டை அந்த கற்கண்டை எடுத்துகிட்டு போயிட்டு மகாலட்சுமிக்கு படைச்சி நீங்கள் நாலு பேர்த்துக்கு கொடுக்கறது பாயசத்தை கொடுக்கறது ரொம்ப நல்லது அதை பண்ணுங்கள் முடிஞ்சால் அது மாதிரி குலதெய்வ வழிபாடு இன்றையமையாதது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கரப்பயிற்சி அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌவாக்கியங்களும் நிம்மதியும் மனோ தைரியத்தையும் மனோ ஆரோக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று பெருமான் மகா வேண்டி வணங்குகின்றேன் வளமுடன் திருச்சிற்றம்பலம்